வணக்கம், உங்கள் சேலம் RR Tamilselvan. நான் எப்போவுமே சொல்லுவேன், நம்ம பிரியாணி ஃபேக்ட்ரிலாம் கொஞ்சம் அவுட் ஆல் வச்சுக்கிங்க அப்படின்னு. பார்த்தீங்களா சந்திரனுடைய ஃபேக்ட்ரி பார்த்தீங்களா, சுற்றியும் காடு தான், கொஞ்சம் தள்ளி வந்துடுவார். அப்போ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சிட்டிக்குள்ளேயே வைக்கணும்னா கொஞ்சம் வாடகையும் அதிகமாக இருக்கும், விசாலமும் கிடைக்காது. இது பார்த்தீங்களா வெளியில் சுற்றியும் காட்டுங்கப்பா, நல்ல ஒரு இயற்கை மிகுந்த அவங்களுக்கும் தொழிலாளிகளும் வேலை பார்க்க ஃப்ரீயாக நல்லா காற்றுல வேப்ப மரமெல்லாம் பின்னாடி பார் என்ன காற்று. <laughs> இப்படி விசாலமான இடத்துல ஃபேக்ட்ரி வைங்க. பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 20 கடை போடலாம் அந்த ஃபேக்ட்ரிக்கு. அவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி அமைச்சிருக்காரு நம்ம சேலாளருக்கு திருநெல்வேலியில் அன்பு தம்பி சந்திரன். வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொன்னார் எனக்கு வரும்போது தானே, நீங்கள் எப்படி தொழிலாளிகளாம் ஏசியில் படுக்க வைங்கம்மா, நான் ஏசி போட்டுட்டேன்னு சொன்னார். போய் கட்டிலும் போட்டிருக்காருன்னு சொன்னார். வாழ்த்துக்கள் போட்டிருப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் எல்லா தொழிலாளிகளுக்கும் நம்ம கிண்டி கிச்சனில் எப்படி ஏசி போட்டு விட்ருக்கணும், எல்லாரும் அது மாதிரி செய்யுங்க. போட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதால இவ்வளோ பெரிய ஸ்டோர் ரூம்பு, இது இல்லாமல் தக்காளி வெங்காயத்துக்கு தனி ஸ்டோர் ரூம்பு, அப்படியே ரேக் எடுத்துங்க. வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, சந்திரன் அன்னதானம் பண்ணிருக்காரு பண்ணக்குடியில். ஆண்டாண்டா அந்த பண்ணக்குடியில் ஆசிரமத்துக்கு நம்ம சேலம் RR சார்பாக அன்னதானம் சந்திரன் திருநெல்வேலியில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி அன்னதானத்தில் ஈடுபடுவது நமக்கே செய்து கொள்ளக்கூடிய ஒரு தொண்டு. அந்த தொண்டுக்கு அவரை வாழ்த்துவோம். இங்கே குழந்தைகளுக்கு பணம்பட்டியில் தீபாவளி முன்னிட்டு அன்னதானம் குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணுறாரு. நம்ம எல்லோருமே அன்னதானத்தில் ஈடுபடுவோம், பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நினைவூட்டுறதுக்காக சொல்லுகின்றேன். வாழ்த்துக்கள்.